வணக்கம். எல்லாம் நல்லா இருக்கீங்களா? கடலூர்லேருந்து ஞானஜோதி ஜோதிட ஆய்வகம் ராமலிங்கம் பேசுகிறேன். இந்தியாவிலேயே பரிகாரம் சொல்லாமல் பலன் சொல்லும் ஒரே இடம் ஞானஜோதி ஜோதிட ஆய்வகம். இங்கு ஜோதிடம் பார்க்கப்படுகிறது, திருமண பொருத்தம் பார்க்கப்படுகிறது, திருமண தகவல் மையமாகவும் செயல்படுகிறது. இங்கு குறிப்பாக ஜோதிடம் கற்றுக் கொடுக்கப்படுகிறது. நிறைய பேர் என்கிட்ட ஜோதிடம் கற்று ஜோதிடர் ஆகியிருக்காங்க. இங்கு நிறைய திருமண தகவல் மையத்தில் பதிஞ்சு திருமணம் நிறைய பேருக்கு ஆகியிருக்குது. அதே மாதிரி என்கிட்ட நிறைய பேர் ஜாதகம் பார்க்குறாங்க. என்கிட்ட ஜாதகம் பார்க்குறது ஒரு ஸ்பெஷாலிட்டி என்ன தெரியுமாங்க? நீங்கள் ஜாதகம் பார்க்க வந்த உடனே உங்களுக்கு பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த ஊரை கேட்டு நானே ஜாதகத்தை கணிச்சு உங்களுக்கு ஒரு ரெக்கார்டு க்ரியேட் பண்ணி அதுக்கு ஒரு சீரியல் நம்பர் கொடுத்துருவேன். அந்த சீரியல் நம்பர் கொடுத்து நான் ஜாதகம் பார்ப்பேன். பார்த்துட்டேன்னா அந்த ரெக்கார்டு என்கிட்ட ஸ்டோர் ஆகி நான் கீப்பப் பண்ணி வச்சுருக்கேன் ரெக்கார்டை. நீங்கள் அந்த ஜாதகத்தை எப்போ வேணாலும் பார்த்துக்கலாம். நீங்கள் ஜாதகம் அப்புறம் ஜாதகம் பார்க்கணுன்னா என்கிட்ட ஜாதகம் எடுத்துன்னு வர தேவை இல்லை. நீங்கள் எப்போ வேணாலும் வந்து ஜாதகத்தை அந்த நம்பர், சீரியல் நம்பர் சொன்னீங்கன்னா நான் உடனே ஜாதகத்தை எடுத்து கம்ப்ளீட்டாக பார்த்துருவேன். எதனா சந்தேகம் இருந்தால் ஃபோனில் நீங்கள் ஜாதகத்தை சந்தேகத்தை கேட்டுக்கலாம். அது மாதிரி ஃபெசிலிட்டிஸ் என்கிட்ட இருக்குது. அடிக்கடி நீங்கள் ஜாதகம் எடுத்தால் அதை ஒரு தடவை பார்த்தா போதும், நீங்கள் ஃபுல்லாக எப்போ வேணாலும் ஜாதகம் பார்த்துக்கலாம். அது ஒரு ஸ்பெஷாலிட்டி. அதே மாதிரி திருமண தகவல் மையத்தில் பார்த்தீங்கன்னா என்கிட்ட பதிஞ்சின்னு வச்சிங்க, கல்யாணம் ஆகிற வரலும் பொருத்தம் பார்க்குறது ஃப்ரீ. திருமண பொருத்தம் பார்க்க பதிவு கட்டணம் மட்டும் செலுத்தினா போதும், பொருத்தம் பார்க்குறது ஃப்ரீ. அது ஒரு ஸ்பெஷாலிட்டி வச்சுருக்கேன். அதுக்கு அடுத்தது என்கிட்ட ஜோதிடம் கற்றுக்கினீங்கன்னா பாடம் நானே கொடுக்குறேன். புஸ்தகங்கள், பாட புஸ்தகம் நானே கொடுத்து நானே ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அது வந்து ஃப்ரீ. பாட புஸ்தகம் ஃப்ரீ, அதுக்கு வந்து காசு கிடையாது. சொல்லிக் கொடுக்குற கட்டணம் மட்டும்தான். அதனால் இந்த சேவை அடிப்படையில் நிறைய விஷயங்களை நம்ம மக்களுக்கு சொல்லணும் அப்படின்னு சொல்லி தான் இந்த நான் தொழிலை எடுத்து செஞ்சிட்ருக்கேன். 20 வருஷமாக நான் செஞ்சிட்ருக்கேன். மக்களுடைய ஆதரவு நல்லா இருக்குது, ஒன்றும் தப்பு கிடையாது. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, வீடு கட்டுதல். நிறைய பேருக்கு ஆசைங்க, நம்ம வந்து வீடு கட்டணும், சொந்த வீட்டில் இருக்கணும், வாடகை வீட்டில் இருக்கணும். என்ன பண்ணுறாங்க, சொந்த வீட்டில் இருக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்றாங்க. அப்போ அது எல்லாருக்கும் ஒரு ஆசை, நல்ல ஆசை தான் அது. சொந்த வீட்டில் இருக்கணும், வீடு கட்டணும், சம்பாதிக்கணுன்றது ஆசை தான். ஆனால் எல்லாருக்கும் அந்த யோகம் இருக்குதா அப்படின்னு பார்க்கணும். எவ்வளோ பேர் பணம் வச்சுருப்பாங்க கையில், பிளாட் இருக்கும், வீடு கட்ட முடியாது. இடம் இருக்கும், வீடு கட்ட முடியாது. சிலருக்கு ஒன்றுமே இருக்காது, காசும் இருக்காது, பிளாட்டும் இருக்காது, திடீர்னு கடன் வாங்கி வீடு கட்டி இருப்பாங்க. சிலர் காலம் பூரா வாடகை வீட்டிலேயே இருந்து காலத்தை கழிச்சுடுவாங்க. சிலர் மூதாதையர் வீட்டிலே இருந்து, சொந்த வீடு இல்லாத அப்பா அம்மா இருந்த வீட்டிலே இருந்து காலத்தை கழிச்சுடுவாங்க. சிலர் ஒருத்தருக்கு 10 வீடு, 20 வீடு, 30 வீடு இருக்கும்.
ஒருத்தர் 4 வீடு 5 வீடு இருக்கும், வாடகைக்கு விடுவாங்க வீடு கட்டி. அது மாதிரி வீடு கட்டுறதுல நிறைய விஷயங்கள் இருக்குது. அப்போ உங்கள் ஜாதகத்தை பார்த்தோம்னா நீங்கள் வீடு கட்ட முடியுமா முடியாதா அப்படின்னு சொல்லிடலாம். அப்போ உங்களுக்கு வீடு கட்டுற ஆசை இருக்குது. இப்போ என்ன, இப்போ எல்லாம் தெரியுமா, பசங்களாம் வேலைக்கு போகிறாங்க, நான் சம்பாதிக்கணும், சம்பாரித்து சொந்தமாக வீடு கட்டி தான் கல்யாணம் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் அவங்களால வீடு கட்ட முடியாத போகுது, கல்யாணம் லேட்டாகி போகுது, பொண்ணு கிடைக்க மாட்டேங்குது, பிரச்சனை ஆகி போகுது. அதனால் நீங்கள் சம்பாதிங்க, வீடு கட்டுங்க, நான் வேணான்னு சொல்ல. ஜாதகத்தை பாருங்கள். ஜாதகத்தை பார்த்து உங்களுக்கு யோகம் இருந்துன்னா வீடு கட்டுற வேலையை பாருங்கள். இல்லைன்னா கல்யாணம் பண்ணி உங்கள் வீட்டுக்காரம்மா கட்டுற ஜாதகத்தில் யோகம் இருந்ததுன்னா கட்டுங்க, அம்மா பேரில் கட்டுங்க, அப்பா பேரில் கட்டுங்க. அதனால் உங்கள் பேரில் தான் கட்டணும்னு சொல்லிட்டு காலத்தை வீணாக்கி உங்களுடைய வாழ்வை வீணாக்காதீங்கன்னு சொல்லி விடைபெறேன். வணக்கம்.